மதிப்பீட்டில் பாலம் கட்டும் பணியை தொடங்கி வைத்தார் காந்திராஜன் எம்எல்ஏ திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட அய்யலூர் மலை கிராம பகுதிகளுக்கு சுமார் நான்கு கோடி மதிப்பீட்டில் மாவட்ட ஊரக துறை சார்பில் அடிக்கல் நாட்டு விழா காந்திராஜன் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது அய்யலூரில் இருந்து புத்தூர் செல்லும் சாலையில் கொன்னையம்பட்டி மலை கிராமத்திற்கு ஒன்னேகால் கோடி மதிப்பீட்டிலும் அதே பகுதியில் கங்கையூர் கிராமத்திற்கு ஒரு கோடி மதிப்பீட்டிலும் அயலூர் கஸ்பா பகுதியில் ஏற்கனவே இருந்த தரைப்பாலம் பழுதடைந்து விட்டதால் அதனை அகற்றிவிட்டு புதியதாக சுமார் ஒன்றரை கோடிக்கு மேலான தொகையில் பாலம் கட்டுமான பணிக்கும் இன்று அடிக்கல் நாட்டு விழா நடந்தது இந்த மூன்று பகுதிக்கும் சேர்ந்து சுமார் நான்கு கோடி மதிப்பீட்டில் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் காந்திராஜன் எம்எல்ஏ தலைமையில் அடிக்கல் நாட்டி பாலம் கட்டும் பணி தொடங்கி வைக்கப்பட்டது இந்த பால பணிகள் அனைத்தும் ஆறு மாத காலத்தில் கட்டி முடிக்கப்பட்டுவிடும் என்று காந்திராஜன் தெரிவித்தார் இவ்விழாவிற்கு காந்திராஜன் எம்எல்ஏ தலைமை தாங்கினார் வடமதுரை பேரூர் செயலாளர் மெடிக்கல் எஸ் கணேசன் வரவேற்புரை ஆற்றினார் மேலும் அய்யலூர் பேரூர் செயலாளர் கருப்பன் வடமதுரை மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன் வடமதுரை கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாண்டி மற்றும் கழக நிர்வாகிகளான அயலூர் பேரூர் கழக பதினைந்து வார்டு உறுப்பினர்களும் கிளைக்கழக நிர்வாகிகளும் கட்சி தொண்டர்களும் கலந்து கொண்டனர் அதேபோன்று அப்பகுதி மக்கள் கூறுகையில் இதுவரையில் எங்கள் ஊருக்கு எவ்வித போக்குவரத்து வசதியும் இல்லாமல் இருந்து வந்து கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது எங்கள் பகுதிக்கு சாலை வசதி மேம்படுத்துவது எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது ஆகவே எங்களது ஊர் பொதுமக்களின் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் என்று மகிழ்ச்சி

மூணு மாசம் ஆறு மாசம் ஆறு மாசம் இப்ப வேலை ஆரம்பிச்சு இப்ப வேலை இருந்து ஆறு மாசம் இப்ப வந்து மாசம் என்ன மே மாசம் விட்டுருங்க ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் நவம்பர் மாசம் தீபாவளிக்கு முன்னாடி உங்களுக்கு பாலை ஓபன் பண்ணிடுவோம் கண்டிப்பா ஓபன் பண்ணணும் டிலே பண்ணக்கூடாது எங்க செய்து வந்திருக்காரு சரி அவர் அடுத்த பாலத்தை போயிருக்க இன்னைக்கு மூணு பாலம் ஐநூறு டவுன் சேர்ந்து மூணு பாலம் ஓபன் பண்றோமா மூணு பாலத்துக்கு இந்த மாதிரி ரொம்ப காலமா இல்லாததுக்கு மூணு பாலம் போடுறோம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு கோடி ரூபாய் செலவுல நம்ம ஐரோ கவர்மெண்ட் ஜாதி கொண்டு நம்ம இன்னைக்கு வந்து பூஜை போடுறோம்